பதற்றத்திலே என்ன செய்வதென்று தெரியாமல் தெரித்து ஓடும் நிலத்திருடர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கும் தளபதிகளுக்கும் புதை குழிகளை தயார்படுத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத அமைச்சர். மின்சாரம் இல்லாமல் முழுமையாக இருளில் மூழ்கப் போகும் ஆக்கிரமிக்கப்பட்ட வட இஸ்ரேல். சாத்தானிய வழிபாடுகளை மேற்கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் சாத்தான்களை கொத்தாக அளித்த அல்கசாம் படையினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகளை இனி காப்பாற்ற முடியாது என்பதனை ஒப்புக்கொண்ட அமெரிக்கா. யமன் ஹவுதி இராணுவத்தின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்காக அமெரிக்கா வகுக்கும் புதிய சூழ்ச்சி. காசாவின் யுத்த களத்தில் ஹமாஸினை ஒரு பொழுதும் அழிக்க முடியாது என்பதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து தற்போது காசாவின் யுத்த களத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முழுமையாக வெளியேறுவதற்கும் தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகள் காசாவிலே யுத்தத்தினை முழுமையாக நிறுத்துவதற்கான சில வேலை திட்டங்களையும் முன்மொழிவுகளையும் நெட்டன்யாகுவின் அரசுக்கு முன்வைத்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான இராணுவ ஆய்வாளர்களில் ஒருவரான ஹமோஸ் அரேல் ஹாரெட்ஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலே மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து விட்டது. யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலே சந்தித்துள்ளது. இதனால் தற்போது காசாவிலே யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இழப்புகளை ஓரளவாவது சரி செய்யலாம். மேலும் இஸ்ரேலிய இராணுவத்தின் அதிகளவான தலைமைகளும் தளபதிகளும் இந்த யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கே விரும்புகின்றார்கள். ஆனால் நெட்டன்யாஹு தான் தன்னுடைய சுயநல அரசியலுக்காகவும் தன்னுடைய சொந்த அரசியல் வாழ்க்கைக்காகவும் இஸ்ரேலிய இராணுவத்தினை தவறாக பயன்படுத்தி வருகின்றார் என்றும் அமோஸ் ஹரேல் ஹாரெட்ஸ் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் முன்னாள் பயங்கரவாத தளபதி ஒருவர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒன்பது மாத கால போருக்கு பிறகு அப்பட்டமான யதார்த்தத்தினை அங்கீகரிக்கக்கூடிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. காசாவிலே ஹமாஸினை எங்களால் ஒரு பொழுதும் தோற்கடிக்க முடியாது. தற்போது ஹமாஸினுடைய போராளிகள் முன்பு இருந்ததை விட பல மடங்காக அதிகரித்து விட்டார்கள். அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பு ஹமாஸிடம் இருந்த போராளிகளின் எண்ணிக்கையினை விட தற்போது அதிகளவான போராளிகள் அவர்களிடம் இருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒன்பது மாத காலமாக காசாவிலே இஸ்ரேலிய இராணுவம் ஒரு கட்டுப்பாடற்ற தாக்குதல்களையே மேற்கொண்டு வருகின்றது. எந்த ஒரு மூலோபாய திட்டமும் இல்லாமலே இந்த தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதனால் ஹமாஸுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பிணைப்பு அதிகரித்து விட்டது. அதிக எண்ணிக்கையிலான உள்ளூர் மக்கள் ஹமாஸிற்கு முழுமையான ஆதரவினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். எங்களுடைய தாக்குதலினால் ஹமாஸினுடைய நூற்றுக்கணக்கான போராளிகள் கொல்லப்படலாம். ஆனால் கடந்த ஒன்பது மாதத்திற்குள் ஆயிரக்கணக்கான உள்ளூர் மக்களே ஹமாசுடன் போராளிகளாக இணைந்து கொண்டுள்ளார்கள். இது இஸ்ரேலிய இராணுவத்தின் மிகப்பெரிய மூலோபாய தோல்வியாகவே கருதப்படுகின்றது. எனவே இந்த ஒன்பது மாத போரில் ஹமாஸ் இருந்ததை விட பல மடங்கு பலம் பொருந்தியதாக மாறிவிட்டது.
இதனால் இனி வரக்கூடிய காலங்களில் நாங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும் என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளபதிகளில் சிலர் நெட்டன்யாகுவின் திட்டங்களையும் இலக்குகளையும் விமர்சனம் செய்ய ஆரம்பித்துள்ளார்கள். நெட்டன்யாகு சாதிக்க முடியாத இலக்குகளை முன்வைத்துள்ளார். காசாவிலே ஹமாஸினை அழிக்க முடியாது என்று தெரிந்தும் ஹமாஸை அழிக்கக்கூடிய போலியான இலக்குகளை முன்வைத்துள்ளார். நெட்டன்யாகு ஆரம்பத்திலேயே முடியுமான இலக்குகளை இஸ்ரேலிய இராணுவத்திற்கு வழங்கி இருக்க வேண்டும். ஹமாஸினுடைய திறன்களையும் போராளிகளையும் ஆயுதங்களையும் அழிப்பதுதான் எங்களுடைய இலக்கு என்பதனை நெட்டன்யாகு தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். அவ்வாறு ஹமாஸினுடைய திறன்களை மாத்திரம் அளிப்பதாக இருந்தால் ஒருவேளை ஹமாஸினுடைய திறன்களை முழுமையாக அளித்திருக்கலாம். ஆனால் நெட்டன்யாகு மிகப்பெரிய இலக்குகளை முன்வைத்து மூலோபாய தோல்விக்கு காரணமாக அமைந்துவிட்டார். எனவே அவசரமாக நெட்டன்யாகு காசாவிலே யுத்தத்தினை நிறைவுக்கு கொண்டு வந்து மூலோபாய தோல்வியிலிருந்து இஸ்ரேலிய ராணுவத்தினை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளபதிகளே சில கருத்துக்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகம் வெளியிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான முகமது நஸ்ஸல் அவர்கள் அல் அரேபிய ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அறிக்கைகளும் அவர்களுடைய இராணுவ தலைமைகளுடைய அறிக்கைகளும் காசாவின் யுத்த களத்தில் அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இழப்புகளை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவிலே ஆக்கிரமிப்பை தொடர விரும்பவில்லை என்பதனையும் தற்போது வெளிப்படுத்தி வருகின்றது. ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவிலிருந்து வெளியேறுவதற்கான காலம் வந்துவிட்டது என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகள் நெட்டன்யாகுவிடம் குறிப்பிட்டு விட்டார்கள். ஆனால் நெட்டன்யாகு தான் தன்னுடைய அரசியல் சுயநல தேவைக்காக ஆக்கிரமிப்பை தொடர்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார் என்றும் அவர் அரேபிய ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த தகவல்களிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்திற்கும் நெட்டன்யாகுவின் பயங்கரவாத அரசுக்கும் இடையில் முரண்பாடுகள் அதிகரித்திருக்கின்றது என்பதனை எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் வடக்கு காசாவின் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலும் நெட்சரீம் பிரதேசத்திலும் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். ஷபூரா பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் போர்த்தாங்கி வாகனங்களும் நுழைவதற்கு முன்பு அல்கசாம் படையினர் குறித்த வீதியிலே பல்வேறுபட்ட பொறிகளையும் வைத்துள்ளார்கள். பிறகு குறித்த பகுதியினூடாக ஈச்சான் என்கின்ற வகையை சேர்ந்த இரண்டு ஜீப் வண்டிகள் நுழைந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறிகள் வெடிக்கச் செய்யப்பட்டு அந்த இரண்டு ஜீப் வண்டிகளும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. மேலும் குறித்த ஜீப் வண்டிகளுக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி யாசின் ஏவுகணை, ஷவாஸ் வெடிகுண்டு, தண்டர் வெடிகுண்டு என்பனவற்றினை பயன்படுத்தி நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலில் பதினைந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமடைந்தும் உள்ளார்கள். அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது தாலல் சுல்தானின் ஃபஹர் தெருவிலே இருக்கக்கூடிய ஒரு சுரங்க வழிப்பாதை நுழைவாயிலில் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிற்கு மேலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் சரியாக நிலை கொண்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளது. அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள்.
அடுத்து அல் குதுஸ் படையினர் ஷபூரா பிரதேசத்தில் ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று தாலல் சுல்தான் பிரதேசத்திலே ஷவாஸ் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று தாலல் சுல்தான் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் ஆஷிஃபா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் ஷபூரா பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து வடக்கு காசாவின் ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் ஒன்றில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஒன்றிணைந்து சாத்தானிய வழிபாடுகளை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த கட்டிடத்திற்குள்ளே சாத்தானிய வழிபாடுகளை மேற்கொண்டு அவற்றினை சமூக ஊடக வலைத்தளங்களிலும் பதிவிட்டுள்ளார்கள். இவ்வாறு குறித்த கட்டிடத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சாத்தானிய வழிபாடை மேற்கொண்டு ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் குறித்த பகுதிக்கு வருகை தந்த அல்கசாம் படையினர் இந்த கட்டிடத்தினை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கட்டிடத்துக்குள்ளே இருந்த அனைத்து சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் வீடொன்றிலே ஒரு தரமான பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். பிறகு அந்த பொறியை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயின் விசேட படைகளை நகர்த்தியுள்ளார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வீட்டிற்குள்ளே நகர்ந்ததும் அந்த பொறியை வெடிக்கச் செய்து அவர்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட இந்த தாக்குதலில் மாத்திரம் எட்டிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதினாறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இரண்டு ஜீப் வண்டிகளும் இரண்டு புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இருபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய வெற்றிகரமான தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த வாரத்தில் மாத்திரம் இருபத்தி ஆறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்தி பத்திற்கும் அதிகமான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக இந்த வாரத்தில் மாத்திரம் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் எட்டு சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இரண்டு சரக்கு கப்பல்கள் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. செங்கடல் பிரதேசத்திலே டியூட்டர் என்கின்ற சரக்கு கப்பலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்தில் வெர்பனா என்கின்ற சரக்கு கப்பலுமே இவ்வாறு மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இந்த கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய காணொலிகளையும் இந்த கப்பல்கள் மூழ்கக்கூடிய காணொலிகளையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் வெளியிட்டுள்ளார்கள். இந்த காணொலிகளை நான் ஏற்கனவே டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை அதிகரித்ததன் விளைவாகவே யமன் ஹவுதி ராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களுடைய எண்ணிக்கையினையும் வீரியத்தையும் அதிகரித்துள்ளார்கள். அத்தோடு இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து யமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதலுக்குள்ளான கப்பல்களுடைய மொத்த எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆகவும் அதிகரித்துள்ளது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு அமெரிக்க கடற்படையும் அமெரிக்காவின் போர்க்கப்பல்களும் மிகப்பெரிய போரை எதிர்கொண்டு வருவதாக தற்போது அமெரிக்காவின் அதிகாரிகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்கள்.
அந்த அளவுக்கு செங்கடல் பிரதேசத்திலே யெமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் அமெரிக்காவின் மீன்பிடி போர்க்கப்பல்களினால் யெமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஏன் அவர்களுடைய மீன்பிடி போர்க்கப்பல்களையே அவர்களுக்கு பாதுகாக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் அமெரிக்காவின் ஐசன்ஹோவர் என்கின்ற விமானம் தாங்கி மீன்பிடி போர்க்கப்பலானது ஜித்தா துறைமுகத்திற்கு சென்றடைந்திருந்தது. யெமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஜித்தா துறைமுகத்திற்கு தெரித்து ஓடியிருந்தது. இதைத் தொடர்ந்து குறித்த மீன்பிடி போர்க்கப்பலானது மீண்டும் செங்கடல் பிரதேசத்தினூடாக பயணித்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் குறித்த மீன்பிடி போர்க்கப்பலை இலக்கு வைத்து தரமான ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் அமெரிக்காவின் ஐசன்ஹோவர் மீன்பிடி போர்க்கப்பல் முழுமையாக பின்வாங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எட்டு மாதங்களுக்கு முன்பு செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவின் செங்கடல் கூட்டணி களமிறக்கப்பட்டது. யெமன் ஹவுதி ராணுவத்தினை நாங்கள் முழுமையாக அடித்து விரட்டப் போகின்றோம், செங்கடல் பிரதேசத்தினை மீட்டெடுக்கப் போகின்றோம் என்று வீராப்பான கருத்துக்களை முன்வைத்து அமெரிக்கா செங்கடல் பிரதேசத்திலே களமிறங்கியிருந்தது. ஆனால் இன்று அமெரிக்காவின் மீன்பிடி போர்க்கப்பல்களும் கடற்படையினரும் எதுவுமே செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். எனவே தற்போது அமெரிக்கா சில சூழ்ச்சிகளை மேற்கொள்வதன் மூலமாக யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகின்றது. அதாவது அமெரிக்கா சவுதி அரேபியாவினை தூண்டிவிட்டு யெமனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை ஆரம்பித்து யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கவனத்தினை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்து வருகின்றது. கடந்த மூன்று நாட்களாக இவை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் மறைமுகமாக நடைபெற்றிருப்பதாக யெமனினுடைய ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு சவுதி அரேபியாவும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஒன்றிணைந்து கூட்டுப்படைகளாக யெமனுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இருப்பினும் இந்த கூட்டுப்படையினால் கடந்த ஒன்பது வருடங்களாக யெமனிலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. இதைத் தொடர்ந்து கடந்த வருடம் சவுதி அரேபியாவுக்கும் யெமன் ஹவுதி ராணுவத்திற்கும் இடையில் சமாதான உடன்படிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படுவதற்கான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அல்-அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பிக்கப்பட்டதை தொடர்ந்து சவுதி அரேபியாவுக்கும் யெமனுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் முழுமையாக முடக்கப்பட்டிருந்தன. இப்படியான நிலைமையில் தான் அமெரிக்கா இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி மீண்டும் யெமனுக்கு எதிராக சவுதி அரேபியாவினை திருப்பி விடுவதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. எனவே தற்போது யெமன் அன்சாருல்லாவினுடைய தலைமைகள் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் சவுதி அரேபியாவுக்கும் எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இதற்கமைவாக அன்சாருல்லாவினுடைய ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அல்-அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து சவுதி அரேபியாவுடனான ஒப்பந்தங்கள் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த நிலைமையினை சாதகமாக பயன்படுத்தி அமெரிக்கா தற்போது சவுதி அரேபியாவினை தூண்டிவிடுகின்றது. இவ்வாறு அமெரிக்காவின் தூண்டலுக்கு அமைவாக சவுதி அரேபியா யெமனுக்கு எதிரான புதிய இராணுவ நடவடிக்கைகளை ஆக்கிரமிப்புகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் அவற்றுக்கு எதிராக நாங்கள் தகுந்த பதிலடிகளை வழங்குவோம். எனவே நாங்கள் அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் எச்சரிக்கை விடுக்கின்றோம். gaza மீதான எங்களுடைய ஆதரவினை திசை திருப்புவதற்காகத்தான் அமெரிக்கா இவ்வாறான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. அமெரிக்காவின் இந்த சூழ்ச்சிகளுக்கு சவுதி அரேபியா இணங்குமாக இருந்தால் அவற்றுக்கான பதிலடிகளை எதிர்பாருங்கள் என்றும் அன்சாருல்லாவினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனவே செங்கடல் பிரதேசத்தில் யெமன் ஹவுதி ராணுவத்தினை தடுத்து நிறுத்துவதற்காக அமெரிக்கா எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்திலே மிகப்பெரிய பதற்ற நிலைமை ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தட்டு தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நேற்றிரவிலிருந்து கூகுள் தளத்திலே வீட்டு மின்பிறப்பாக்கிகள் தொடர்பான தேடல்கள், அதாவது ஜெனரேட்டர்கள் தொடர்பான தேடல்கள் இருநூற்றி ஐம்பது சதவீதத்தினால் அதிகரித்துள்ளன. மேலும் வீட்டு மின்பிறப்பாக்கிகளுடைய விலையானது மூன்று மடங்கினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ஆயிரக்கணக்கான நிலத்திருடர்கள் வீட்டு மின்பிறப்பாக்கிகளை கொள்வனவு செய்து வருகின்றார்கள். அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் ஒரு மாதத்திற்கு தேவையான பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் என்பனவற்றையும் சேகரித்து வருகின்றார்கள். மேலும் பல மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் கொள்வனவு செய்து வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக நேற்றிரவிலிருந்து ஹைஃபா பிரதேசம் உச்சக்கட்ட பதற்ற நிலைமையை அடைந்துள்ளது. ஆயிரக்கணக்கான நிலத்திருடர்கள் அலறி அடித்துக் கொண்டு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு ஹைஃபா பிரதேசத்தில் மாத்திரம் நிலத்திருடர்களுக்கு பதுங்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதுங்கு குழிகள் காணப்படுகின்றன. தற்போது இந்த பதுங்கு குழிகள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு வருவதாகவும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையை தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இவ்வாறானதொரு பதற்ற நிலைமை அதிகரித்திருந்தது. மேலும் நேற்றிரவு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மின்சார சபையினுடைய தலைமை அதிகாரி ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இவருடைய இந்த அறிக்கையை தொடர்ந்து ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களும் உச்சக்கட்ட பதற்றத்தை அடைந்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மின்சார சபையினுடைய தலைமை அதிகாரி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் போருக்கு தயாராக இல்லை. ஹிஸ்புல்லா ராணுவத்துடனான முழுநீள போருக்கு இஸ்ரேல் தயாராக இல்லை. எட்டு மாதமாக காசாவிலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத இஸ்ரேலிய ராணுவத்தினால் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாது. மேலும் இஸ்ரேலினுடைய மின்சார சபை கட்டமைப்புகளும் போருக்கு தயாரான விதத்தில் கட்டமைக்கப்படவில்லை. எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக இஸ்ரேலில் மின்சாரம் இல்லாமல் வாழ்வது சாத்தியமற்ற விடயமாகும். லெபனானுக்கு எதிரான முழுநீள போர் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முதன் முதலாக எங்களுடைய மின்சார சபை கட்டமைப்புகளையே இலக்கு வைப்பார்கள். எங்களுடைய மின்சார சபை கட்டமைப்புகள் எவ்வாறு நிறுவப்பட்டுள்ளன, மின்சார சபை கட்டமைப்புகளிலே இருக்கக்கூடிய பலவீனங்கள் என்பன அனைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு நன்றாகவே தெரியும். எனவே போரின் ஆரம்பத்திலேயே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எங்களுடைய மின்சார சபை கட்டமைப்புகளையே இலக்கு வைப்பார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் ஏவப்படுகின்ற ஏவுகணைகளும் ட்ரோன்களும் மின்சார கட்டமைப்புகள் அனைத்தையும் முழுமையாக சிதைத்துவிடும். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய மின்சார தட்டுப்பாட்டினை எங்களுக்கு அவசரமாக சரி செய்ய முடியாது. கடந்த மாதம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இவ்வாறு தான் கிரியேட் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மின்சார கட்டமைப்புகளை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நாற்பத்தி எட்டு மணித்தாளங்களுக்கு பிறகுதான் அவற்றினை எங்களால் சரி செய்யவும் முடிந்தது. எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மின்சார கட்டமைப்புகளையும் நன்கு தெளிவாக புரிந்து வைத்துள்ளார்கள். இவ்வாறு மின்சார கட்டமைப்புகள் அளிக்கப்பட்ட ஐந்து மணித்தாளங்களுக்குள்ளேயே அனைத்து விதமான தொலைபேசி அழைப்புகளும் முழுமையாக முடக்கப்பட்டுவிடும். மேலும் ஒட்டுமொத்த வடக்கு பிரதேசத்தினுடைய அனைத்து நிலைமைகளும் மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுவிடும். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த தாக்குதலை தடுக்க முடியாது என்பதனையும், இதற்கு இஸ்ரேலினுடைய மின்சார சபை கட்டமைப்புகள் தயாராக இல்லை என்பதனையும், இஸ்ரேலிய ராணுவமும் தயாராக இல்லை என்பதனையும் இஸ்ரேலிய மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மின்சார சபை தலைவர் குறிப்பிட்டதை தொடர்ந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலிய நிலத்திருடர்களும் உச்சக்கட்ட பதற்றத்தை அடைந்து விட்டார்கள். இதற்கமைவாகவே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நிலத்திருடர்கள் வீட்டு மின்பிறப்பாக்கிகளையும் பல மாதங்களுக்கு தேவையான உணவுகளையும் கொள்வனவு செய்து வைத்துள்ளார்கள். அத்தோடு நேற்றைய தினம் பெங்குவீர் விமான நிலையத்திலிருந்து அறுபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் முழுமையாக நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருந்தன.
அதே போன்று இன்றைய தினமும் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் முழுமையாக வெளியேறி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவற்றினை உறுதிப்படுத்தும் முகமாக சி என் என் ஊடகமும் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் அவசர அவசரமாக நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். இதனால் இஸ்ரேலுக்குள்ளே அழுத்தங்கள் அதிகரித்திருப்பதாகவும் ஒரு சிக்கலான நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் சி என் என் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஜோ பைடனின் நிர்வாகம் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு உறுதியாக இருக்கின்றது. தெற்கு லெபனானை ஆக்கிரமிப்பதற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு உறுதியாகவே இருக்கின்றது. இது எங்களை மிகவும் கவலை அடைய செய்துள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திடம் எல்லா விதமான திறன்கள் இருந்தாலும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் மிகப்பெரிய ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றே காணப்படுகின்றது. மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஏவுகணைகளும் ட்ரோன்களும் அவர்களிடம் காணப்படுகின்றன. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ஏவுகணைகள் மூலமாகவும் ட்ரோன்கள் மூலமாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்பானது முழுமையாக அளிக்கப்படலாம். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதலை தனியாக கட்டுப்படுத்த முடியாது என்றும் பைடனின் நிர்வாக அதிகாரிகள் அமெரிக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்கள். அதாவது சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகளை முழுமையாக அழித்து விடுவார்கள் என அமெரிக்க தரப்பினரே தற்போது ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகளை யாராலும் எதுவுமே செய்ய முடியாது என்றும் அயன்டோம் அமைப்புகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும் என்றும் பல்வேறுபட்ட வீராப்பான செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அயன்டோம்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விட்டது. கடந்த மூன்று மாதத்திற்குள் மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பத்திற்கும் அதிகமான அயன்டோம் அமைப்புகளை முழுமையாக அளித்துள்ளார்கள். மேலும் ஐந்திற்கும் அதிகமான அயன்டோம் தளங்களையும் முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். எனவே இவற்றையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு தற்போது அயன்டோம் தொடர்பான உண்மையான நிலைமை புரிந்துவிட்டது. இதனால் தான் தற்போது அமெரிக்காவும் அயன்டோம் அமைப்புகளை கை கழுவி விட்டது. இப்படியான நிலைமையில் அதிகளவான அயன்டோம் அமைப்புகளை ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலைநிறுத்தி வருவதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த அயன்டோம் அமைப்புகளையும் முழுமையாக பேப்பர் டோம்களாக மாற்றிவிடுவார்கள். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் எவ்வாறு பதற்ற நிலைமை உச்சக்கட்டத்தினை அடைந்திருக்கின்றதோ அதே போன்றே சைப்ரஸ் நாட்டிலும் பதற்ற நிலைமை உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் சைப்ரஸ் நாட்டுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டால் அவற்றினை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த விதமான திறன்களும் சைப்ரஸ் நாட்டிடம் இல்லை என்பதனை அமெரிக்க அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். மேலும் இவை தொடர்பான செய்திகளை கார்டியன் ஊடகம் வெளியிட்டுள்ளது. இதனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கிரீஸ் நாட்டினுடைய உதவியை பெற்றுக் கொள்வதற்காக அனைத்து விதமான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சைப்ரஸ் நாட்டினுடைய வான்தளங்களை பயன்படுத்தாமல் கிரீஸ் நாட்டினுடைய வான்தளங்களையும் பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே இது எவ்வாறு இருப்பினும் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரின் போது யாரெல்லாம் பங்குதாரர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய இலக்காக மாறிவிடுவார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மத அமைச்சர் மைக்கேல் மொலிச்சிலி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு இன்னும் தயாராக இல்லை. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ராணுவம் இன்னும் தயாராக இல்லை. நெட்டன்யாஹூ தவறான முடிவுகளை எடுத்து இஸ்ரேலிய ராணுவத்தினை பலி கொடுக்கப் போகின்றார். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரானது இஸ்ரேலிய ராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளையே ஏற்படுத்தும். எனவே மத அமைச்சர் என்கின்ற வகையில் சில வேலை திட்டங்களை நான் ஆரம்பித்துள்ளேன். எங்களுடைய இஸ்ரேலிய சிப்பாய்களையும் தளபதிகளையும் அடக்கம் செய்வதற்கான பாரிய வேலை திட்டங்களை நான் முன்னெடுத்து வருகின்றேன் என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத அமைச்சர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கான தளபதிகளுக்கான புதைக்குழிகளை நிர்மாணித்து வருகின்றார். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய நிலைமையை அவர் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார். இதனால் தான் தற்போது சிப்பாய்களுக்கும் தளபதிகளுக்கும் தேவையான அனைத்து விதமான புதைக்குழிகளையும் தயார்படுத்தி வருகின்றார். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வழக்கம் போல் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கஃபர் ஷுபா பிரதேசத்தில் ஐந்திற்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்துமே இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து மேற்கு கலிலே பிரதேசமான தெய்ர் கிஃப்ரா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இருபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளங்களையும் நிலத்திருடர்களுடைய வீடுகளையும் இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை கிரியச்சமோன மெச்சூல் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.